வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்னென்னா குஞ்சு கருவாடு செஞ்சு பார்க்கலாம். எந்த சைடெலாம் அப்படி தான் சொல்லுவோம், குஞ்சு கருவாடுன்னு. இது எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்கிறதுனால அப்படி சொல்கிறது கருவாடு. ஃபஸ்ட்டு இது என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் கருவாடு எடுத்துக்கலாம். ரெண்டு பேர்த்துக்கு தான், ரெண்டு பேர்த்துக்கு ஆகிற மாதிரி கருவாடு எடுத்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். வடை சட்டி வச்சுட்டேன், கொஞ்சம் வறுத்துக்கலாம். அது எதுக்கு வறுக்கிறதுனா, அந்த அதில் மண்ணுன்னு இருந்தால் அந்த மண்ணெல்லாம் அதில் அடியில் போயிடும். வறுத்துட்டு சுடு தண்ணி கொஞ்சம் காய வச்சுருக்கேன். வறுத்துட்டு பாருங்கள், சுடு தண்ணி காய வச்சேன். சுடு தண்ணியில் கொஞ்சம் போட்டு ஊற வைக்கலாம், சரிங்களா? நல்லா வறுத்துட்டு தீஞ்சிடக்கூடாது, சும்மா லைட்டாக வறுத்துட்டு இந்த தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் விடலாம். சுடு தண்ணியில் கொஞ்சம் அதில் இருக்கிற மண்ணெல்லாம் வந்துடும். வறுத்து போட்டோம்னா டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி, இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், வறுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். மாற்றிட்டு தண்ணி கொஞ்சம் கொதிக்க விட்டு அதில் ஊற்றலாம். கொதிச்சிருச்சு, இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இது வடை சட்டி வச்சாச்சு. இப்போ லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய், நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். அவங்கவுங்களுக்கு என்னென்ன எண்ணெய் தேவையோ அது நீங்கள் யூஸ் பண்ணுறது பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் பேசுகிறது கேட்குதான்னு கேக் சொல்கிறேன். அது வந்து சவுண்டு கம்மியாக வருது எனக்கு. அதனால் நான் பேசுகிறது என்னன்னு தெரிய எனக்கு கேட்குதா மற்றவங்களுக்கு கேட்குதான்னு தெரியல. அதனால தான் நான் அப்படி கேட்குறேன். அப்புறம் மைக்கெலாம் இல்லை, நான் அப்படியே டைரெக்டாக ஃபோனில் அப்படியே பேசுகிறது தான். நானே கையில் பிடிச்சி செல்லை அப்படியே கையில் பிடிச்சிக்கிட்டு வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் ஒவ்வொன்றும் போட முடியாமல் போயிடுது. இப்போ கடுகு போட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, இதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. அப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டு நல்லா வேகட்டும். சிறப்பாக பொன்னிறம் மட்டும் வேகட்டும். இதுக்கு பாருங்கள், பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி, ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. பாருங்கள், கடுகு உளுத்தம் பருப்புலாம் தாளி வெந்துடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். வறுத்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துட்டேன். தண்ணி வடிகட்டி வச்சு நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் வதக்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு வதக்கலாம்.
கொஞ்சம் வேகிறதுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தூள் உப்பு தான் போடுறேன் நான். தேவைக்கான அளவு போட்டு வதக்கினோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். கொஞ்சம் மஞ்சள் தூள், நம்ம எல்லா குழம்புலையுமே மஞ்சத்தூள் சேர்ப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மஞ்சத்தூள் நல்லது, ஆன்டிபயோட்டிக். அப்புறம் அது இல்லாமல் மஞ்சத்தூள் சேர்த்தனா இந்த ஸ்மெல்லுலாம் வராது, அதுக்காக சேர்க்குறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கருவாடு வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்குனா சாப்பாடு சாப்பிட ஆரம்பிக்கும் மூணு வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்க கொடுக்கலாம். நம்மளும் சாப்பிட்லாம். நம்மளுக்கும் சளி, நெஞ்சு சளி இருந்தால் இந்த கருவாடு சாப்பிட்டா நல்லா இருக்கும், நல்லா போயிடும். நல்லா போயிருந்தா சளிக்கு கொஞ்சம் நல்லதுன்னு சொல்லுவாங்க கருவாடு. ஒவ்வொருத்தர் சாப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தருக்கு பிடிக்காது. இது செஞ்சு கொடுத்து சாப்பிட வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாதத்தில் அப்படியே பரட்டி கூட சாப்பிட்லாம். இப்போ கருவாடு எடுத்து போட்டுடலாம். தக்காளி போட்டு, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை தழை, அப்புறம் மிளகாத்தூள், இந்த மஞ்சத்தூள், உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ கருவாடை கொட்டிடலாம். அலசி நல்லா அலசிடணும், மண் இருக்கும் அடியில். சுடு தண்ணி ஃபஸ்ட்டு வர வர வரன்னு வறுத்து லைட்டாக சுடு தண்ணி வச்சு அதில் கொஞ்ச நேரம் போட்டு அப்புறம் நல்லா ரெண்டு மூணு டைம் அலசி எடுத்தால் தான் இந்த மண்ணெல்லாம் போயிடும். பாருங்க, கருவே கருவாடு போட்டாச்சு. பாருங்க, நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சு. இது வெந்திருக்கும். நம்ம சுடு தண்ணி ஊற்றுனதுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். கொஞ்சம் அந்த வறுவல் போட்டு தாளித்து அதில் போடுறோம்ல, வேகட்டும். இதுக்கு ஒன்றும் இல்லைங்க, நான் கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கொஞ்சம் மீன் மசாலா தூள். மீன் மசாலா தூள்னால் மீன் குழம்புக்கு போடுவோம் இல்லைங்களா, அது மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் துருவி கொட்டிடுறது. கொஞ்ச நேரம் ஓ சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்காக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு மிளகாத்தூள் போட்டு மீன் மசாலா தூள் போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டு தேங்காய் துருவி கொட்டி இறக்கிறதான். பாருங்கள், வெந்துருச்சு. அவ்வளோ பாருங்கள், கருவாட்டு வறுவல் ரெடி. இது வந்து நெஞ்சு சளிக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.